அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் சரியாக போச்சு. கண்டிப்பாக யமுனா பிரச்சனையை கிளப்ப போகிறாங்க. நிவின் தான் உளர போகிறாரு. இதை நான் அடித்து சொல்லுவேன், எல்லா வீடியோலையும் சொல்லுவேன். காவேரி விஜய்க்கு உண்மையை தெரியப்படுத்துறது வரை இந்த இது நான் சொல்லிகிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து பாருங்களேன், காவேரி வந்து குடத்தை தூக்கிட்டு வருவாங்க தண்ணி எடுத்துக்கிட்டு. நிவின் வந்து ஓடி போய் அந்த குடத்தை வாங்குவார், குடு காவேரி அப்படின்னு. காவேரி என்ன பண்ணுறா, என்ன பண்ணாலும் சரி அதை பார்த்து ஃபீல் பண்ணுவார். அப்போ வந்து யமுனா அதை வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எதுக்கு நீங்கள் அவ்வளோ தூரமாக இந்த மாதிரி வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை அப்படிம்பாரு. ஏதோ இருக்குது ம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை வந்து ஹை லெவலில் கொண்டு போய் பிரச்ச அதாவது நிவினுக்கு ப்ரெஷரை ஏற்றி டென்ஷனை படுத்தி யமுனா வந்து அதை கேட்டு தெரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற முக்கியமான விஷயமா இருக்குது. அப்படி தான் நடக்கும் அப்படின்னு என்னோடய மைண்டு சொல்லிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் இந்த மேட்ரு வந்து காவேரி மாசமாக இருக்கிற மேட்ரு வந்து நிவின் மூலமாக தான் தெரிய போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. நிவின் மூலமாக தெரிஞ்சால் நம்மளோட விஜய் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் இல்லையா? எப்படிங்க அவர் ஒத்துப்பார் நிவின்? விஜய் விஜய் எப்படி ஒத்துப்பார்? நிவின் மூலயமா அவர் காதுக்கு போச்சு அப்படின்னா, ஏதோ கூட்டத்தில் இருக்கும்போது சண்டை நடக்கும்போது கத்தி சொல்ல போகிறாரு. அப்போ வந்து நீ விஜய்க்கு எப்படி இருக்கும்? இப்போ அவர் வந்து கெஞ்சி கெதறி கேட்குறாரு இல்லையா? ம் என்னாச்சு காவேரி சொல்லு, என்னமோ சொல்ல வந்த சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கூட காவேரி சொல்லலை. அப்போ விஜய் என்ன கேட்பார் காவேரி கிட்ட? எத்தனை தடவை நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டேன், சொல்லு, என்ன பிரச்சனை, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு நான் கேட்டேனே, நீ சொன்னையா? ஆ அப்போது நீ அவன்கிட்ட சொல்லணும்னு நீ சொல்லியிருக்க, அந்த வார்த்தை வரதானே செய்யும். என்னை வந்து நீ நம்பலை, என்கிட்ட வந்து சொல்லணும்னு உனக்கு தோணலை அப்படிங்கிற கேள்வி வரதானே செய்யும். என்ன மக்களை சொல்கிறீங்க? காவேரி பாடு திண்டாட்டம் தான் போங்கோ. விஜய்கிட்ட சொல்லாத வர, அவங்களா வந்து விஜய்கிட்ட சொல்லாத வர பெரிய திண்டாட்டம் தான். கண்டிப்பாக அவங்களா சொல்கிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். வேறவங்க மூலியத்தில் தான் தெரிய வரும், அது நிவின் மூலியமாக தெரிய தெரிய வரும். இப்போ கங்காவை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. பழம், ஸ்வீட்ஸு, இப்போ அது இதுன்னு சத்தான விஷயங்கள்லாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிறாங்க. குமரன் ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா, இதை யாரும் தொடக்கூடாது, கங்கா மட்டும்தான் சாப்பிட்ணும் அப்படின்னு. அப்போ காவேரி என்ன பண்ணுவாங்க?
கடையில் போய் கடையிலே சாப்பிட்டு வந்துடுவாங்களா? அவங்களும் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து தான் சாப்பிட்ணும். கங்காவுக்கு இருக்கிறத அவங்க எடுத்து சாப்பிட்டா என்ன சொல்லுவாங்களோ தெரியல. அந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க ஃபேமிலி ஒட்டு மொத்தமாக. இன்றைக்கி நடந்த எபிசோட்லேயே வந்து அவ்வளோ சந்தோஷம். குமரன் வந்து பயங்கரம் நல்லா இருந்தது. சாந்தி பாருங்கள், நாளைக்கு வந்துடும். இப்போ நிவின் யமுனா இருக்கும் போதே சாந்தி வந்துடும். சாந்தி வந்து நல்லா வந்து எல்லாம் கொஞ்சம் ஜாலியாக கும்மாளமாக இருப்பாங்க அப்படிங்கிறதான். அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. அதை பார்த்து காவேரி என்ன பண்ணுவாங்க, வீட்டு வேலை செய்யணும்ல, கெஸ்ட்டு நிறைய வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. கண்டிப்பாக வீட்டு வேலைக்கு போட்டுருவாங்க காவேரியை. எதுக்கு காவேரி இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? விஜய்கிட்ட சொல்லாமே, விஜய்கிட்ட சொன்னால் தாங்கு தாங்குன்னு தங்கத்தட்டில் வச்சு தாங்குவாரே அப்படின்னு தான் மைண்டு வாய்ஸ் இருக்குது. பார்ப்போம். ஆனால் சாரதாவால் பயங்கரமாக மனசு கஷ்டப்படுவாங்க காவேரின்றது மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. அவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து காவேரியை வந்து திட்ட தான் போகிறாங்க. அந்த இடத்துல வந்து காவேரியால் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா இடத்துலையும் அவங்க திட்டு வாங்கி தான் ஆகணும். அப்பா அம்மா ஆடியன்ஸ் கூட வந்து காவேரி வந்து கனெக்ட் ஆகிருக்கிறதுனால அவங்க திட்டும்போது சாரதாவும் நல்லா சேர்ந்து நம்மக்கிட்ட திட்டு வாங்குவாங்க அப்படிங்கிறது தான். இல்லையா மக்களே, என்ன சொல்கிறீங்க? ஆனால் அந்த அளவுக்கு கா காவேரியை வந்து பயங்கரமாக கொடுமைப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறது தான். கொடுமைன்றதை தாண்டி அவங்க மனசு கஷ்டப்படுறாங்க இல்லையா, அது பார்ப்போம். ஆனால் அந்த இடத்துல நிவின் தான் அப்பப்போ வீட்டுக்கு வர போகிறாரு. நிவின் வந்து காவேரி கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கிறத வந்து வீட்டு வேலை செய்கிறதெல்லாம் வந்து நோட் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த கங்காவும் அதை பிர பிரச்சனையாக்கி பெருசாக்கி பெரிய பெரிய சம்பவத்தை பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க அப்படிங்கிறது தான். அது வரை வந்து விஜய் வந்து தள்ளியாக தான் இருப்பார் அப்படிங்கிறது. இப்போ வந்து விஜய் இங்கே வந்து வெண்ணிலா நேத்திக்கு ஒரு போஸ்ட் போட்டாங்க இல்லையா, பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி. அது வந்து விஜயை காணோம், எங்கே போயிட்டாரு, விஜய் வீட்டுக்கே வரலையே அப்படின்னு கேட்குற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்களோ அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கப்புறமா வந்து பசுபதி, ராகினி இவங்கெல்லாம் வந்து அதாவது எமுன அதாவது வெண்ணிலா கிட்ட வந்து எல்லாத்தையுமே சொல்லி வச்சுருக்காங்களோ என்னமோ, விஜய் வந்து உன்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. அவங்க அந்த போஸ்ட்டை பார்க்கும்போது அப்படி தான் தோணுச்சு, அவங்க ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா வந்து புதுசாக ஒரு கேரக்டர் வந்தது இல்லையா, அவங்க மாமான்னு சொல்லிட்டு, அவங்க வந்து விஜய் கூட்டு வராரா இல்லை பசுபதி கூட்டு வராரா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. கண்டிப்பாக பசுபதி கூட்டு வந்தார் அப்படின்னா அந்த இடத்துல பெரிய பெரிய சம்பவமெல்லாம் நடக்க சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு சீக்கிரத்தில் காவேரி வந்து விஜய்கிட்ட உண்மை சொல்கிறதான் வந்து சரி அப்படின்னு எனக்கு தோணுது. விஜய்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் காவேரி மூலியமாக வந்து விஜய்க்கு தெரியப்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு. வேறவங்க மூலியமாக வந்து விஜய்க்கு தெரிய வரும்போது பெரிய பிரச்சனை தான், அதுதான் க்ரியேட் ஆகும் அப்படிங்கிறது இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சிருச்சு. சரி பார்ப்போம், எது நடந்தாலும் என்ன, ம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். ஆனால் இப்போதைக்கு காவேரிக்கு ரொம்ப கஷ்டம்தான். இப்போ கங்காவை தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்கிற டைமில் அவங்க பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். நாளைக்கு ஓப்பனிங் எபிசோட்லேயே வந்து பயங்கரமாக இருக்க போதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கங்கா அதாவது காவேரி தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது நிவின் வந்து குடு காவேரி, நான் கொண்டு போ நான் எடுத்துகிட்டு போய் அங்கே உள்ளே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை யமுனா வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக அவங்க அதை தான் பண்ண போகிறாங்க, சரிங்களா? அதுலேருந்து ஒரு பெரிய பிரச்சனை உண்டாகும். அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறதான் இப்போதைக்கு. ஆனால் நிவின் வந்து சொல்ல மாட்டார். இப்போதைக்கு காவேரி வந்து மாசமாக இருக்கா அப்படின்றத வந்து இப்போதைக்கு நிவின் வந்து வர சொல்ல மாட்டார். கொஞ்ச நாளைக்கு இழுப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்படியே பயங்கர ப்ரெஷரை கொண்டு போய் அவராலே தாங்க முடியாமல் ஆமாம் அப்படிங்கிறத சொல்ல வைக்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. ஆனால் இப்போதைக்கு தாக்கு பிடிப்பார் தான். ஏன்னா காவேரி வந்து சத்தியம் வாங்கியிருக்காங்க இல்லையா, நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கியிருக்கிறதுனால அவர் வந்து சொல்ல மாட்டார். கொஞ்ச நாளைக்கு ஒரு இன்னி ஒரு ரொம்ப நாளைக்கு இழுப்பாங்க. இழுத்துட்டு தான் அதுக்கப்புறமா வந்து தான் சொல்லுவாங்க. வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் வந்து சொல்லுவார். பார்ப்போம். ஆனால் இந்த யமுனா வந்து பேசுகிற பேச்சிலே வந்து அவர் சொல்லிடுவாருங்க. எனக்கு அதுதான் தோணுது, வேறு எதுவும் தோணலை. விஜய் மேட்டர்லாம் விடுங்க. விஜய் வந்து ச கொஞ்சம் நான் கொஞ்சம் டென்ஷன் ஆனாலும் தாத்தா பாட்டி சொன்னால் கூட குழந்த அப்படிங்கிறதுல வந்து சமாதானம் ஆயிடுவாருன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் இந்த யமுனா வந்து காவேரிக்கு பயங்கரமான டேஞ்சர் தான் அப்படின்னு நான் சொல்வேன். அந்த அளவுக்கு அக்கா தங்கச்சி அந்த அளவுக்கு அவ்வளோ பாசத்தோடு இருக்காங்க. வச்சு செஞ்சு விட்ருவாங்க இந்த யமுனா. கா இந்த குழந்த மேட்டரில் வந்து நிவீனை வச்சு செய்கிறதுல நிவீன் வந்து நம்மளோட காவேரிக்காக பொறுத்து பொறுத்து போனாலும் லாஸ்ட்டாக பொறுத்து போக முடியாமல் அவராக மனசை உடஞ்சி சொல்லிடுறாரு அப்படிங்கிறதான். அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணுறோம். நம்ம விஜய் வந்து மதுரை போயிருக்காரு. மதுரை போயிட்டு என்றைக்கு வருவாரோ தெரியல. பத்து நாள் ஆகும் அப்படின்ட்டு இருக்காங்க. பத்து நாள் கழித்து வர்றதுக்குள்ளே இங்கே பெரிய பெரிய சம்பவம்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு யோசிக்கிறேன் நான். கண்டிப்பாக அப்படி தான் நடக்க போகுது. இப்போ பத்து நாள் ஆகும் அப்படின்னா நம்ம நார்மலாக நமக்கு பத்து நாள் அப்படின்றாங்க.
சீரியலை ஒரு மாதத்துக்கு இழுத்துருவாங்க, பத்து நாள் ஆயிரும் அப்படின்னு இழுத்து அங்கே பெரிய கா அவர் வரும்போது பெரிய பெரிய விஷயமெல்லாம் நடந்து இருக்கும்போது அந்த இடத்துல அவர் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்பார். அந்த மாதிரி தான் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. பார்ப்போம். இப்போ கண்டினியூஸாக வந்து நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நமக்கு விஜய் ஷூட்டிங் ஷூட் இருக்குது, அதுக்கு முன்னாடி ஷூட் இல்லை, அதனால தான் பரபரப்பாக ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. பார்ப்போம், சரிங்களா? நம்மளோட விஜய் தான் எனக்கு தெரிஞ்சு க விஜய் காவேரி எந்த அளவுக்கு அவ்வளோ பாவமோ அதே மாதிரி விஜயும் பாவம் தான். ரெண்டு பேருக்குமே உண்மை தெரியாமல் இருக்குது. தெரிஞ்சால் அவ்வளோ சந்தோஷப்படுவார், அவ்வளோ ஹாப்பியாவார் அப்படிங்கிறத தாண்டி தெரியப்படுத்தினா நல்லாயிருக்கும். அந்த சந்தோஷத்தை அவங்க வந்து அனுபவிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். அது நடக்காது, நடக்கவே நடக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சரி, பார்ப்போம், சரிங்களா? என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன், சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.